ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசான்லேருந்து எங்களுக்கு ஒரு 20 kg லை ஆர்டர் வந்து வந்திருக்கு. அந்த பாருங்கள், அந்த ஆர்டருடைய ஐடி, அப்புறம் வந்து quantity 20 quantity from West Bengal. இந்த ஆர்டர் வந்து அமேசான்லேருந்து எங்களுக்கு வந்து வந்திருக்கு. அந்த ஆர்டரை நான் இங்கே எப்படி பேக் பண்ணுறோம், நான் என் பசங்க எல்லோரும் சேர்ந்து எப்படி பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு லை போட்ட உடனே, பாக்ஸில் போட்ட உடனே இந்த மாதிரி டேப்பு வந்து சுற்றிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டேப்பு சுற்றி அதுக்கப்புறம் லேபிள் எங்கள் பையன் பேஸ்ட் பண்ணுறான் பார்த்தீங்களா, லேபிள். இந்த லேபிள் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அட்டைப்பட்டியில் வந்து போடுவோம். ஆக்சுவலி இந்த ஆர்டர் வந்து இதை பேஸ் பண்ணி எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தாங்க. ஆக்சுவலி நான் வந்து அதிகமாக பிம்பாம் சேனல் வந்து பார்ப்பேன். அவங்க பல்க் பல்காக வந்து ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது அப்போயே நான் நினச்சேன், நம்மளும் இந்த மாதிரி ஒரு பல்க் ஆர்டர்ஸ் கிடைக்காதா, நம்மளும் பல்க் ஆர்டர்ஸ் கொடுக்க மாட்டோமா அப்படின்னா நான் முன்னாடி நினச்சிருக்கேங்க. ஆனால் அதுக்கான ரிசல்ட் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. Thank you பிம்பாம், உங்களுடைய வீடியோஸ் தான் எனக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சின்னு வீடியோவில் காமிப்பீங்க, அதே மாதிரி தான் எனக்கும் இப்போ அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. டெய்லி டெய்லி அவ்வளோ ஆர்டர்ஸ் பேக் பண்ணி நான் அனுப்பிட்டுருக்கேன். Thank you so much Pimpom channel, Divya ma'am. Okay okay. அடுத்து வந்து நான் அந்த 10 kg நாங்கள் எப்படி பேக் பண்ணுறோன்னு பாருங்கள். 20 kg ஆர்டரில் 2 அட்டைப்பட்டி போடுவோம். 2 அட்டைப்பட்டியிலையும் 10 kg 10 kg போடுவோம். இது இந்த அட்டைப்பட்டி கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நான் மடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கஷ்டப்பட்டு மடிச்சிருவோம் எப்படியும் நம்மளுடைய ஆர்டர் வந்து சேஃபாக போகணுங்கிறதுக்காக பக்காவாக பேக்கிங் போய்கிட்டு இருக்கோம். என் பசங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. இந்த வீடியோலாம் எடுத்துகிட்ருக்கிறது எங்கள் பாப்பா தான் எடுத்துகிட்ருக்கா. இவ தான் எனக்கு வந்து எடிட் பண்ணியே கொடுத்தா. நான் தான் வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் அவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்காங்கங்க. நமக்கு தான் வந்து அதிகமாக தெரியலை. பசங்களோட கைடன்ஸ் இருந்துச்சுன்னா சூப்பராக பண்ணிடலாங்க இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம். இந்த மாதிரி யூடியூப்பில் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே எங்கள் பாப்பா வந்து எனக்கு எடிட் பண்ணி கொடுக்கறது தான். நான் வாய்ஸ் மட்டும்தான் கொடுப்பேன். இவ்வளோ செக்யூராக பேக் பண்ணுறோன்னு பாருங்கள். அட்டைப்பட்டியை தூக்கி நிமித்துறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இருந்தாலும் நமக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு இல்லையா.
அந்த விஷயத்துக்கு நம்ம நன்றி சொல்லிகிட்டே தான் நான் பேக் பண்ணுறேன். இது மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் எங்களுக்கு கிடைக்கும், கிடச்சிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது நீங்களும் வந்து உங்கள் பிஸ்னஸில் இந்த மாதிரி ஒரு பல்க் ஆர்டர் வந்து பேக் பண்ணால் எப்படி ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்டில் போடுங்க. இல்லைனா ஏதாவது ஹார்ட் சிம்பிள் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இதே மாதிரி பல்க் ஆர்டர்ஸ் வந்து வரும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுடைய விதியே வந்து இதுதான். நம்ம எதை பார்த்து நம்ம அதே மாதிரி நம்ம உணர்கிறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஓகே, சூப்பராக ஃபஸ்ட்டு 10 kg வந்து பேக் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம பேக் பண்ணுறதுக்கே இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். நம்ம தூக்கிட்டுலாம் போய் கொண்டு போய் கொரியர் ஆஃபீஸ்லலாம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொரியர் பாய் வந்து வீட்டிலையே வந்து கொரியர் எடுத்துக்குவாங்க. பாருங்கள், கொரியர் பாய் வந்துட்டாங்க. அவங்க வீட்டிலையே வந்து எடுத்துக்குவாங்க. இது மாதிரி நம்ம அதுக்கான நம்பர் மட்டும் எழுதி வச்சுருந்தாலே போதும், அவங்க வீட்டிலே வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நிஜமாவே எனக்கு இந்த பிஸ்னஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நான் கொடுத்து வச்சுருக்கணுங்க. ரெண்டு அட்டைப்பட்டியும் தூக்கி வச்சாச்சுங்க அவங்களுக்கு. இதை ஃபஸ்ட்டு நான் ஒரு 10 kg தூக்கிட்டு போனேன். அவங்க அந்த அண்ணன் ஒரு 10 kgயை தூக்கிட்டு போனாங்க. ரெண்டு அட்டைப்பட்டியும் சேர்த்து உள்ளே வச்சிட்டோம்.